அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம்னு சொன்னாங்களே தெய்வங்களுக்கு உரிய மாதமாகுங்க. அதுலேயும் அம்மன்களுக்கு உரிய மாதம்னு சொல்லலாங்க. ஆடி முதல் நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், அம்மனை எந்த நேரத்தில் வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, எப்படி வழிபட்டால் உடனே பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அம்மன் வழிபாடு தாங்க. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதமாகுங்க. பொதுவாக ஜூலை மாதத்துலேயும் ஆகஸ்ட் மாதத்தோட நடுப்பகுதியிலும் வரக்கூடியது தாங்க இந்த ஆடி மாதமாகுங்க. ஆடி மாதம் முழுவதுமே தெய்வீக ஆற்றல் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப விசேஷமானதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி ஒன்று பிறக்குதுங்க. அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு விட்டு அம்மன் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுவோங்க. ஆணி பிறப்பு முதல் நாளில் நம்ம தேங்காயை சுடுவது வழக்கமாகவே வச்சிருக்கிறோங்க. இதில் இனிப்பு கலந்த தேங்காயை தீயில போட்டு சுட்ட பின்னாடி கடவுளுக்கு படைத்து பிரசாதமாக நாம் அதை சாப்பிடுவோங்க. இப்படி நம்ம ஆடி முதல் நாளில் தேங்காயை சுட்டு வழிபாடு செய்வது நம்முடைய குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வருங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரொம்பவே சிறப்பான நாளாகுங்க. வழிபாட்டுக்கு உரிய நாளாகவும் சொல்லலாங்க. தாட்சநாயன காலத்தின் தொடக்கமாக வரக்கூடிய ஆடி மாதத்தில் முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் அனைத்து நாட்களுமே ஒவ்வொரு வகையான சிறப்புகளை கொண்டிருக்குதுங்க. இந்த மாதத்தில் அம்பிகை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பக்திக்குரிய மாதமாகவும் ஆடி மாதம் சொல்லப்படுதுங்க. ஆடி மாதத்தில் முதல் நாளில் அம்பிகையை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து ஆடி மாதம் முழுவதும் நம்முடைய வீட்டில் இருந்து அருள் செய்வதாக முதல் நாளிலேயே எப்படி வழிபட வேணும், எந்த நேரத்தில் அம்பிகையை வீட்டிற்கு அழைக்க வேணும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. குரு பகவானுக்கு உரிய மங்களகரமான வியாழக்கிழமை நாளில் ஆடி மாதம் வருதுங்க. இது மிகவும் விசேஷமானதாகவும் சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாத தொடக்கத்திலேயே ஆடி வெள்ளிக்கிழமையும் வருதுங்க. அதனால தாங்க இந்த இரண்டு நாட்கள் வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் உரிய நாட்களாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வியாழக்கிழமையில ஆடி மாதம் வருவதால் முதல் முதல் நாளான புதன்கிழமை நாளே நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. அன்றைய நாளிலேயே பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி ஒன்றாம் தேதி நம்ம அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சு விட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொ தொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அழகிய மலர்களால் நம்ம அந்த படத்தை அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா முதல்ல நம்முடைய தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேணுங்க. அம்பிகையின் அருள் பரிபூரணமாக கிடைத்து வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேற அருள் செய்ய வேண்டும் என குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு கலச சொம்பை எடுத்துக்க வேணுங்க. அதில் கொஞ்சமாக நீரை ஊற்றி கொள்ள வேணுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து கொஞ்சமாக வேப்பிலை இலையுடன் போட்டு அந்த சொம்பிற்கு பூ போட்டு அலங்காரம் செய்ய வேணுங்க. அந்த கலச சொம்பை கும்பமாக தயார் செய்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க அந்த முறையில் வழிபாடு செய்யலாங்க. ஆடி முதல் நாளில் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு பிரியமான வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக அம்மனுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல், பாயாசம் இதில் ஏதாவது ஒரு இனிப்பு வகையை படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிந்த ஏதாவது அம்பிகையுடைய மந்திரம் இல்லைன்னா ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இப்படி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க அபிராமி அந்தாதியை படிக்கலாங்க. ஆடி மாதம் முழுவதும் எங்கள் வீட்டில் எழுந்தருளி நாங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பூஜையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேணும். நாங்கள் தெரியாமல் ஏதாவது சின்ன தவறுகள் செய்திருந்தாலும் அதை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கூட நீங்கள் பூஜையை தொடங்கி பூஜையை செய்யலாங்க. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுவதற்கு ஏற்ற நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரங்க. அதற்கு பிறகு எட்டு மணி முதல் பத்தரை மணிக்குள்ளே நம்ம அம்மனை வழிபடலாங்க. இதற்கு இடைப்பட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு முதல் ஒன்று இருபது மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடியவங்க இரவு ஏழு மணிக்கு பிறகு உங்களுடைய வழிபாட்டை தொடங்கி உங்களுடைய வழிபாட்டை செய்யலாங்க. காலையில் வழிபட நேரம் இல்லாதவங்க மாலை நேரத்தில் கூட வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்து வருதுங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு தாங்க அஷ்டமி திதி தொடங்குது என்பதால் ஏழு மணிக்கு பிறகு ஆடி மாத வழிபாட்டை செய்யும்போது கால பைரவரையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இப்படி நம்ம ஆடி முதல் நாளிலிருந்து வழிபாடு செய்வதனால அம்பிகையோட அருளும் கால பைரவரோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகி வேண்டிய வரங்கள் உடனடியாக கிடைக்குங்க. அதே போல ஆடி மாதம் தேவர்களின் மாலை பொழுதாகவும் சொல்லப்படுதுங்க. தேவர்கள் பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபடக்கூடிய மாலை நேரத்தில் நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அளவில்லாத நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஆடி முதல் நாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் அம்பிகைக்கு பூஜை செய்து அம்பிகையை வரவேற்க வேணுங்க. அதற்கு பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வழிபாடு செய்ய வேணுங்க. முடிந்தால் அம்மனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. பகல் பொழுதுல இலைகள் போட்டு படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க அதன்படி நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. யாராவது சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை அன்றைய நாளில் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் ஆடி மாத பிறப்பு அன்று நம்முடைய வீட்டில் மஞ்சள், உப்பு போன்ற மங்கள பொருட்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைக்கலாங்க. இதனால் வீட்டில் மங்களம் உண்டாகுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைத்திருக்கக்கூடிய மங்கள பொருட்கள்னா உப்பையும் மஞ்சத்தூளையும் நம்ம தினமும் சமைக்கக்கூடிய சமையலில் சேர்த்தி கொள்ளலாங்க. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதமாகுங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் கோவில்களை சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் செய்யப்படுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு போன்ற நாட்கள் அம்மனை வழிபடுவதற்கு சிறப்பான நாட்களாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கும் அம்மனை வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்கு கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. ஆடிப்பூரம் அம்மனின் அவதார தினமாகவும் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம அம்மனை வழிபடுவதனால நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகுங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட அம்பிகையோடைய சக்தி அதிகமாகவே இருக்குங்க. இந்த மாசத்துல சிவபெருமான அம்பிகைக்குள் அடக்கம் என சொல்லுவாங்க. ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்கமாகவும் சொல்லப்படுதுங்க. அம்பிகை கருணையின் வடிவமாகவும் சொல்லப்படுவதனால நம்ம எதை வேண்டுனாலுமே தடையில்லாமல் நிறைவேறுங்க. அம்பிகை கருணையின் வடிவமாக சொல்லப்படுவதால தடையில்லாமல் மழை பெறவும் நிலம் விவசாயம் செழிக்கவும் அம்பிகையிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதம் என்பதால இது அம்பிகை வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் சொல்லலாங்க. அம்பிகை பராசக்தி, ஆதிசக்தி என பல பெயர்களால் அழைக்கக்கூடிய சிவபெருமானின் துணைவியான பார்வதி தேவியை பல கோடி மக்கள் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. சக்தி வழிபாடு என்பது பல காலமாக நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. ஆதிசக்தியாக போற்றக்கூடிய அன்னை பார்வதிக்கு பக்தர்கள் பல விதமான பொருட்களை காணிக்கையாகவும் நெய்வேத்தியமாகவும் படைத்து வழிபட்டுட்டு வராங்க. அதே போல் ஆடி மாதத்தில் அம்மனுடைய அருளை பெற்று நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு ஆடி மாதத்தில் குறிப்பிட்ட இந்த பொருட்களை காணிக்கையாக படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தீபம் இல்லாமல் நம்முடைய பூஜையானது முழுமை பெறாதுங்க. நம்முடைய வழிபாட்டில் தீபத்திற்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. பார்வதி தேவிக்கு மண் அகல் விளக்குல பதினாறு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. எப்போதுமே விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அன்னையுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல அம்மனுக்கு பதினாறு வகையான குங்குமங்களை படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடி மாதத்துல செவ்வாய்க்கிழமை நாளில் பக்தர் மங்கள கௌரி விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க.
திருமணமாகாத பெண்கள் குங்குமம் படைத்து தங்களுடைய கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. திருமணமாகாத பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுக்கு சிவபெருமானை போல எப்பவுமே விலகாத கணவன் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு குங்குமத்தை சமர்ப்பித்து வேண்டிக் கொள்வாங்க. சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை போன்ற பல வண்ணங்களான குங்குமங்களை படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. உங்களுடைய குலதெய்வம் எது, இஷ்ட தெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.